வணக்கம், Vasudevan, Coolking Eco Recycling Solution, Tiruppur. Plastic எல்லாரும் வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள், பயன்படுத்தி தூக்கி வீசப்படும் ஒரு பொருள், அதுதான் பிளாஸ்டிக். அன்றாட நம்ம வாழ்க்கையில தண்ணி குடிக்கிறோம், கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறோம், வீட்டில் நிறைய வந்து பொறுத்த வரைக்கும் பாட்டில்ஸ், பிளாஸ்டிக் பாட்டிலை வாங்கிட்டு வரோம், பயன்படுத்தி அந்த பாட்டிலெல்லாம் தூக்கி போட்டுடுறோம். வீட்டில் நம்ம பயன்படுத்தக்கூடிய குடம், வாளி, மக்கு உடஞ்சி போச்சுன்னா தூக்கி போட்டுருவோம். இதனால் நமக்கு லாபம் கிடைக்குதா? இதன் மூலம் ஒரு வருமானத்தை சம்பாதிக்க முடியுமா? முடியும். நீங்கள் அன்றாடம் தூக்கி வீசக்கூடிய அந்த பாட்டிலை எல்லாம் பணமாக்கக்கூடிய ஒரு பெரிய தொழில் வாய்ப்பை தான் நம்ம கூல்கிங் எக்கோ ரீசைக்ளிங் நிறுவனம் அறிமுகப்படுத்தியிருக்கு. இது தமிழ்நாட்டில் எந்த பகுதியில் இருந்தாலும் செய்ய முடியும். வீட்டில் வச்சும் உங்களால் இந்த தொழிலை செய்ய முடியும். அப்படி இந்த தொழிலை நீங்க செய்யறதுக்கு என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறது நீங்க இந்த மிஷின் பார்க்கலாம். இது வந்து பிளாஸ்டிக் பாட்டில உடைக்கக்கூடிய ஒரு மிஷின். பிளாஸ்டிக் பாட்டில் மட்டும் இல்ல, அனைத்து விதமான பிளாஸ்டிக்கையும் உடைக்கக்கூடிய இந்த இயந்திரம், இதை நீங்க வாங்கணும். இந்த இயந்திரத்தை நமது நிறுவனம் தயாரித்து விற்பனை செய்கிறது. இதில் நம்ம வந்து ஆறு மாடல்ல கொடுக்குறோம். ஒரு ஹெச்பி, ரெண்டு ஹெச்பி, மூணு ஹெச்பி. இந்த மூணு மிஷினுமே சிங்கிள் பேஸ் கரண்ட்ல ஓடக்கூடியது. இந்த மூணு மிஷின்லையும் நீங்க பெட் பாட்டில மட்டும்தான் உடைக்க முடியும். வேற எந்த பொருளையும் அதில் உடைக்க முடியாது. அஞ்சு ஹெச்பி, பத்து ஹெச்பி, பதினஞ்சு ஹெச்பி இது போன்ற பெரிய இயந்திரங்கள். இந்த இயந்திரத்துல பெட் பாட்டில் மட்டும் இல்லாம எல்லா விதமான பிளாஸ்டிக் உடைக்கலாம். அதாவது டிவி கேபினெட்டு, கம்ப்யூட்டர் கேபினெட்டு, அந்த ஆட்டோமொபைலில் இருக்கக்கூடிய அந்த கார்ல இருக்கக்கூடிய டேஷ் போர்டு, பிவிசி பைப்பு, கருப்பு கலர் ஓசு, என்னென்ன பிளாஸ்டிக் ரகம் இருக்குதோ எல்லா ரகத்தையும் உடைக்கக்கூடிய இயந்திரங்கள் அந்த அஞ்சு ஹெச்பி, பத்து ஹெச்பி, பதினஞ்சு ஹெச்பி. பிளாஸ்டிக் பேப்பரை கூட அரைக்கும். அதனால நீங்க இந்த தொழிலை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு ஹெச்பி, ரெண்டு ஹெச்பி, மூணு மூணு ஹெச்பி எடுத்தீங்கன்னா பாட்டில மட்டும்தான் கலெக்ட் பண்ணி உடைக்க முடியும். அப்போ உங்கள் பகுதியில தூக்கி வீசக்கூடிய அந்த பாட்டிலெல்லாம் கலெக்ட் பண்ணி நீங்க உடைச்சு கொடுத்தா அதை நமது நிறுவனம் பைபேக் எடுத்துக்கும். அதாவது கிலோ நாற்பது ரூபாய்க்கு அதை நம்ம வாங்கிக்கிறோம். எல்லாருக்கும் சந்தேகம், மார்க்கெட்ல என்ன ரேட்டுக்கு இந்த பாட்டில் வந்து கிடைக்கும், எப்படி நாம கலெக்ட் பண்றது?
குறிப்பா அப்படிங்கிறது இந்த தூக்கி பாட்டில், தண்ணி பாட்டில் அதிகமாக கிடைக்கக்கூடியது ரெஸ்டாரண்ட்டு, டாஸ்மார்க் பாரு, பெரிய கல்யாண மண்டபம். என்றால் பந்தியில் வந்து இன்னைக்கு வந்து பெரும்பாலான கல்யாணங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில் தான் பயன்படுத்தப்படுது. அதுக்கப்புறம் பேக்கரி, ஹோட்டல், ரெஸ்டாரண்ட்டு, இங்கே எல்லாமே அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீர் பாட்டில் அதிக அளவில் கிடைக்கும். அவங்கள நேரடியாக சந்தித்து நீங்கள் நேரடியாக கொள்முதல் செய்தால் ஒரு பதினாலு ரூபாயிலேருந்து பதினாறு ரூபாயில இந்த பாட்டிலை உங்களால் வாங்க முடியும். அதையே நீங்கள் பழைய இரும்பு கடை அவங்க வச்சுக்கிறவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா அவங்க ஒரு இருபது ரூபா இருபத்தோரு ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கிறாங்க. நீங்க நேரடியாக கொள்முதல் செய்ய முடிந்தால் பதினாலு டு பதினாறு ரூபாய் கிலோவுக்கு எடுக்கலாம். அதையே பழைய இரும்பு கடைக்காரன் எடுத்தீங்கன்னா இருபது டு இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு நீங்க எடுக்க முடியும். அப்படி வாங்கி அதில் இருக்கக்கூடிய மூடி, அந்த ரிங்கு, லேபிளை எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இந்த இயந்திரத்தை பயன்படுத்தி நீங்க உடைச்சு கொடுத்தால் அந்த plastic துகள்களை நாங்கள் கிலோ நாற்பது ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம். எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், எப்படி தமிழ்நாட்டில இருந்து எல்லா பகுதியிலிருந்து நாங்கள் எப்படி அனுப்புறது? கவலையப்பட வேண்டாம். ஒரு டன் மினிமம், அதாவது ஒரு ஹெச்பி, ரெண்டு ஹெச்பி, மூணு ஹெச்பி, இந்த மூணு இயந்திரங்களை வச்சிருக்கிறவங்க குறைந்தபட்சம் ஒரு டன் நீங்கள் தயாரித்துட்டு ஃபோன் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நமது வாகனம் வந்து எடை போட்டு பிக்கப் பண்ணிக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நாங்கள் சொல்லக்கூடிய டிரான்ஸ்போர்ட்ல நீங்க புக் பண்ணி விட்டுடலாம். டூ பே போட்டு புக் பண்ணா போதும், அதற்குரிய கட்டணத்தை எங்கள் நிறுவனம் செலுத்தி எடுத்துக்கொள்ளும். இதே அஞ்சு ஹெச்பி, பத்து ஹெச்பி, பதினஞ்சு ஹெச்பி இந்த மூன்று இயந்திரங்களை வைத்து தொழில் செய்பவர்கள் குறைந்தபட்சம் அஞ்சு டன் ரெடியான உடனே நீங்க சொன்னீங்கன்னா வண்டி வந்து உங்களுக்கு பிக்கப் பண்ணும். எதுக்காக சொல்றோம்னா, இப்ப இந்த பெரிய இயந்திரங்கள் பதினஞ்சு ஹெச்பி எடுத்துட்டா ஒரு நாளைக்கு அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்றரை டன் உடைக்கும். அதனால அவர்கள் ஒரு அஞ்சு டன் கொடுத்தாதான் உங்களுக்கு வண்டி வச்சு பிக்கப் பண்ண முடியும். அதனால வாடிக்கையாளர்களின் பயன்பாட்டிற்கு தகுந்த மாதிரி இந்த டிரான்ஸ்போர்டேஷனை நம்ம ஹேண்டில் பண்ணுவோம். ஆக மொத்தம் உங்களுக்கு இலவச பிக்கப், உங்களுக்கு எந்த செலவும் இல்லை. இந்த தொழிலை நீங்க செய்யணும் அப்படின்னு சொன்னால் நீங்க செய்ய வேண்டிய விஷயம், நேரடியாக வாங்க, வந்து இந்த இயந்திரத்தினுடைய செயல்பாடை பாருங்க, இயந்திரத்தை புக் பண்ணுங்க. புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இயந்திரம் கிடைப்பதற்கு முப்பது நாள் ஆகும். உங்களுக்கு இஎம்ஐ வசதியில இயந்திரங்கள் தேவை என்றால் இஎம்ஐ வசதியில் இயந்திரங்களை ஏற்பாடு செய்து கொடுக்கிறோம். நீங்க வங்கி கடன் பெற்று இந்த இயந்திரங்களை போடலாம் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அதற்குண்டான கொட்டேஷனை வாங்கிட்டு போயிட்டு நீங்க வங்கி கடன்ல இந்த இயந்திரங்களை வாங்கலாம். அரசு மானியம் பெற முடியுமா? நிறைய பேரோட சந்தேகம். முப்பது டு நாற்பது பர்சன்ட் வரைக்கும் அரசு மானியம் இந்த இயந்திரத்திற்கு பெற முடியும். plastic கழிவு மேலாண்மை மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட். அதாவது நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய பாலிஸ்டர் இழை தயாரிப்பு மில்லுக்கெல்லாம் இங்கிருந்து தான் பேல் பண்ணி இந்த plastic இது வரைக்கும் போயிட்டு இருக்கு. அதை நாம் ஒரு தொழிலாகவும் வேலை வாய்ப்பாகவும் மாற்றி அதன் மூலம் படித்த இளைஞர்களும் பட்டதாரிகளும் கிராமத்து இளைஞர்களும் பயன்பெறும் வகையில் இந்த பிளாஸ்டிக் பாட்டில் உடைக்கும் தொழிலை தமிழகமெங்கும் அறிமுகப்படுத்தியிருக்கோம். ஒரு மாவட்டத்திற்கு ஆரம்பத்தில் அஞ்சு நபர்களுக்கு மட்டும்தான் நம்ம வாய்ப்பு கொடுக்குறோம். நீங்க தயாரித்த இந்த பொருளை நமது நிறுவனம் எவ்வளவு நீங்க உடைச்சு கொடுத்தாலும் பைபேக் எடுத்துக்கொள்ளும். பைபேக் எடுக்கக்கூடிய விலை மற்ற தரம் இதை பற்றி முழுசா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக சந்திக்கும் போது அதை பற்றி உங்களுக்கு நாங்கள் விளக்கமாக சொல்லுவோம். மற்ற வழிமுறைகள், அதாவது வர்த்தக பரிவர்த்தனை என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் நேரடியாக பார்த்தீங்கன்னா பத்தாண்டு கால ஒப்பந்த அடிப்படையில் இந்த வியாபாரத்தை உங்களுக்கு நம்ம செய்து கொடுக்குறோம். அதனால் ஒரு தொழில் தொடங்கணும், லாபத்தோடு இருக்கக்கூடிய தொழில் தொடங்கணும், என்னைக்குமே நஷ்டம் வராத ஒரு தொழிலாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு மார்க்கெட்டில் இந்த தொழில் ஒரு நல்ல வாய்ப்பு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், போட்டியான பல தொழில்கள் இருக்குது. இதற்கு எந்த போட்டியும் கிடையாது. எளிதாக செய்யக்கூடிய தொழில், அதிக ஆட்கள் தேவையில்லை, எந்த காலத்திலையும் அழியாத தொழில். நம்ம தாத்தம் பூட்டம் காலத்திலிருந்து பழைய இரும்பு கடை அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்குது. பழைய இரும்பு வியாபாரிகள் வியாபாரம் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு வியாபாரத்தை இன்று புதிய பரிமாணத்தில் நீங்கள் எளிதாக கையாளும் வகையில், எளிதாக லாபம் சம்பாதிக்கும் வகையில், ஒரு சிறிய முதலீட்டில் அதிக லாபம் தரக்கூடிய ஒரு வாய்ப்பாக உருவாக்கி கொடுத்திருக்கும் எங்களது Coolking Eco Recycling சொல்யூஷனோடு இணைந்து இந்த தொழிலை செய்யறதுனால உங்களுக்கு லாபம் மட்டும் உறுதி. எந்த விதமான சிரமமும் இல்லாமல் தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பை நாங்கள் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குறோம். நிச்சயமா லாபம் மட்டும்தான் இதில் இருக்கு. நேரில் வாங்க, சந்திச்சு இந்த தொழிலை பற்றி முழுசாக கேட்டறிந்து இந்த தொழிலை உங்கள் பகுதியில் ஆரம்பிப்பதன் மூலம் இந்த பூமி பாதுகாக்கப்படும். பிளாஸ்டிக் முறையாக கையாளுவதன் மூலம் எதிர்கால சந்ததிக்கு ஒரு மாசில்லா மண்ணை நம்மால் கொடுக்க முடியும். வாடிக்கையாளர்களுக்கும் படித்த பட்டதாரிகளுக்கும் இந்த தருணத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இயற்கையை பாதுகாக்கக்கூடிய ஒரு சேவையாக இந்த தொழிலை நீங்கள் ஆரம்பிங்க. உங்களுக்காக நாங்கள் காத்திருக்கோம். நன்றி, வணக்கம்.